வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சந்திர தரிசனம். சந்திரனை ஏன் தரிசனம் செய்ய வேண்டும்? செய்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன? இது கேள்வி. சொல்றேன். ஜாதகத்தில் சந்திரன் முக்கியமானவர், யோக காரணிகளுக்கு காரணமானவர். அவரவர் வாங்கி வந்த வரம் என்று சொல்கிறோம் இல்லையா? கர்மா, தலையெழுத்து. அந்த கர்மா பலனின் அடிப்படையில் சந்திரன் செயல்படக்கூடியவர். சந்திரன் சிறப்புற அமைந்த ஜாதகர்கள் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ தவறுவதில்லை. கோடி கோடியாய் தேடி வைத்துவிட்டு அல்லது சம்பாதித்து கொண்டே இருந்தும் நிம்மதி இல்லாம தவிக்கிறவங்க மத்தியில அளந்த வருமானம் இருந்தாலும் அளவற்ற சந்தோஷம், கவலை இல்லாத வாழ்க்கையை வாழ்றவங்க இருக்காங்க இல்லையா? அவங்க ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருப்பார். சுபர்கள் பார்வை சேர்க்கையில் இருப்பார். பொதுவாக சந்திரன் பலம் பெற்றவர்கள் தெளிந்த ஞானம், கூர்மையான அறிவு, நிறைவான செயல்பாடுகளை கொண்டவர்களாக இருப்பார்கள். தூய்மையான மனதிற்கு சொந்தக்காரர்கள். சந்திரனை அம்மா கிரகம், அதிர்ஷ்ட கிரகம், உடலை குறிக்கும் கிரகம் என்று சொன்னாலும் பூமியில் உள்ள கால்நடைகளை, விலங்குகளை, செடி கொடி, தாவர மர இனங்களை குறிப்பவராக, வளர்ப்பவராக இருக்கிறார். சந்திரன் மனோபலம், ஆத்மபலம், வெற்றிக்கான மூலபலத்துக்கு காரணமாக இருக்கிறார். இந்த சந்திரன் ஜாதகத்தில் பலம் குன்றி காணப்படுகிறவர்கள் கூட சந்திரனை தரிசனம் செய்து இழந்த சந்திர பலத்தை பெற்றுக்கொள்ளலாம். சந்திர தரிசனத்துக்கென்று எந்த வகுக்கப்பட்ட விதிமுறைகளும் இல்லை, பூஜா விரத முறைகளும் இல்லை. உள்ள தூய்மையோடு, ஒருமித்த சிந்தனையோடு வேண்டுதல் கோரிக்கைகளை கூட வைக்க வேண்டியதில்லை. மனதார பிரார்த்தனை செய்தால் மட்டும் போதும். பிறவி பெரும் பயனை பெறலாம். பிறப்பில்லா பெரும் பேற்றை பெறலாம். பெற்ற வாழ்வின் கர்மாவை இல்லாமல் செய்யலாம். சந்திர தரிசன பலனை உங்கள் அனுபவங்கள் மூலமாகவே அறிந்து கொள்ளலாம். நடப்பதும் கிடைப்பதும் வருவதும் பெறுவதும் நல்லதாக இருப்பதை வைத்தே உணர்ந்து கொள்ளலாம். இன்று சூரிய அஸ்தமன நேரம் மாலை மணி 6:13. அதிலிருந்து அரை மணி நேரத்திற்குள் மேற்கு வானில் சந்திரன் பிறை வடிவாக தோன்றுவார். சந்திர மௌலீஸ்வராய நம என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும் என்று சொல்லி மீண்டும் இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.